Chennai Silks Aadi sale இருபத்தைந்து சதவீதம் மற்றும் ஐம்பது சதவீதம் தள்ளுபடி.
அர- அரசு கஸ்தூரிபாய் காந்தி சாய் சாய் சேய் நல மருத்துவமனைக்கு ரூபாய் தொண்ணூறு லட்சம் செலவில் பல்வேறு அறுவை சிகிச்சை அரங்கங்களும் உயிர்காக்கும் மருத்துவ உபரங்க உபகரணங்களும் வழங்குகின்ற இந்த இனிய நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற அன்பிற்கினிய உதயநிதி ஸ்டாலின் ரசிகர் நற்பணி மன்றத்தினுடைய நிர்வாகி துளி குறிப்பும் இல்லாமல் சிறப்பான ஒரு வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அன்பிற்கினிய வழக்கறிஞர் பாபு அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு நன்றி உரை நல்க இருக்கின்ற கலைவாணி அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்று எனக்கு முன்னால் சீரிய கருத்துக்களை எடுத்து எம்பி அமர்ந்திருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர் சிற்றரசு அவர்களே, அன்பிற்கினிய அருமை அண்ணன் நம்முடைய புன்னகை மன்னன் தயாநிதி மாறன் அவர்களே, அன்பிற்கினிய நட்புக்கு அடிபிழலாமல் இருக்கின்ற அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, எனக்கு முன்னால் இயக்கமிடுகின்ற கட்டளைகளை இமை பொழுதும் நொடி பொழுதும் தவறாமல் நிறைவேற்ற களம் காணுகின்ற அன்பிற்கினிய அருமை அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்களே, இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் ஏற்கனவே இருமுறை மூன்று முறை இருந்தவர்கள் உண்டு. ஆனால் இருமுறை மூன்று முறை இருந்தவர்களுக்கு பின்னால் வருபவர்கள்தான் வழிகாட்டிகளாக இருப்பார்கள். ஆனால் முதல் முறையே எங்களை போன்ற மூன்று முறை நான்கு முறை இருந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் வழிகாட்டுகின்ற ஆற்றலை பெற்றிருக்கின்ற அன்பிற்கினிய சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி பகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, இந்த நிகழ்விற்கு உடனிருந்து ஒத்துழைப்பை நல்கியிருக்கின்ற மருத்துவத்துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளே, காலமும் நேரமும் கையில் இல்லை என்றாலும் வார்த்தை சொல்ல வருகை தந்த பிறகு ஓரிரு வரிகளில் என்னுடைய வார்த்தையை நிறைவு செய்கிறேன். கொரோனா என்ற பேரிடரை ஒழிக்கின்ற ஒரே பேராயுதம் நோய் தடுப்பு மருத்துவம்தான் என்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் எங்கள் உயிரினும் மேலான அன்பு தளபதி அவர் கூறியிருக்கின்றார். அந்த கொரோனா என்னும் பேரிடரை ஒழிக்கின்ற அந்த நோய் தடுப்பு ஆயுதமான தடுப்பூசியை தமிழகத்திலேயே அதிக அளவிற்கு மக்களை பயன்படுத்த செய்திட்டிருக்கின்ற அன்பிற்கினிய கொரோனாவை வெல்லுகின்ற ஒரு மந்திரமாக ஏற்று செயல்படுகின்ற அருமையண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துதலை பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒரே வரிதான் சொல்ல வேண்டும்.
மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி விபத்து பெரிது சிறிது என்பது முக்கியமல்ல. அந்த விபத்தின் காரணமாக ஒரு நாற்பத்தி ஏழு பச்சிளங்குழந்தைகள் பிறந்த நாள் அன்றே பிறந்த குழந்தைகள், மூன்று நாள் நான்கு நாள் என்று பிறந்த குழந்தைகள், கொரோனா நோய் தொற்று அதிக அளவு பரவி கொண்டிருந்த காலம், இரவு தலைவர் உத்தரவென்றவுடன் களத்தில் நின்று பணியாற்றி கொண்டிருக்கின்றார். உதவிக்கு என்னையும் தலைவர் அவர்கள் அங்கே செல்ல சொல்லியிருந்தார். அன்றைக்கு அருமையண்ணன் மாசு அவர்கள் ஊரில் இல்லை என்று நினைக்கின்றேன். நானும் அங்கு சென்றிருந்தேன். நம்முடைய பகுதி கழக செயலாளர்கள் அன்பிற்கினிய மதன் அவர்கள், காமராஜ் அவர்கள் போன்றவர்களும் அங்கே இருந்தோம். எங்களிடத்திலெல்லாம் ஒரு பதட்டம் தொற்றி கொண்டிருந்தது. ஆனால் அவள் பதட்டத்தை பற்றி கவலைப்படாமல் அந்த குழந்தைகளுடைய உயிரை காப்பாற்றுகின்ற பணியிலே தன்னை முன்னிலைப்படுத்தி அந்த ஐசியூ வார்டிலே முதலிலே நின்ற மனிதர் நல்லுள்ளம் கொண்ட அருமை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்பதை பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒரு அசாதாரண சூழ்நிலை ஏற்படுகிறது என்றால் அங்கே முதலிலே தவிர்க்கப்பட வேண்டியது பதட்டம். முதலிலே அவர் அந்த இடத்தில் அவருடைய வழித்தோன்றலோ என்னவோ தெரியாது, சொல்லுவார்கள் கம்பன் வீட்டு கட்டித்ததை கூட கவி பாடும் என்று. மிக அமைதியாக அதே நேரத்தில் அந்த இடத்தில் இருக்கின்ற அந்த சூழ்நிலையை கையாளுகின்ற விதத்தை பார்த்து அவர் என்னை சொன்னார், உண்மையில் இல்லை, அவர்தான் அந்த இடத்தில் சிறப்பாக கையாண்டு அந்த நாற்பத்தி ஏழு மனித உயிர்களை காப்பாற்றுவதற்கு காரணமாக இருந்தவர். முதல் எடுத்து வைத்த அடியே ஒரு சிறப்பான அடி. ஆம், தர்மம் தலை காக்கும் என்பார்கள். அள்ளி கொடுப்பவர் நெஞ்சு ஆனந்த பூந்தோப்பு. வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை, இது நான்மறை தீர்ப்பு. அந்த தீர்ப்புக்கு ஏற்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.